சிவகங்கையில் எம்ஜிஆர் சிலைக்கு அதிமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள சேவியர்தாஸ் என்பவர் மாலையிட்டு மரியாதை. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவின் அதிகாரப்பூர்வ வேட்பாளராக நாட்டரசன் கோட்டை அருகே உள்ள பனங்காடியைச் சேர்ந்த சேவியர்தாஸ் என்பவர் அறிவிக்கப்பட்டுள்ளார். நேற்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சந்தித்து ஆசி பெற்ற இவர் இன்று சிவகங்கை பேருந்து நிலையம் அருகே உள்ள எம்ஜிஆர் சிலைக்கு மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் தலைமையில் தனது கட்சி நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சியினருடன் ஊர்வலமாக வந்து மாலையிட்டு மரியாதை செலுத்தினர். அதிமுக வேட்பாளர் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யும் நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் நகர செயலாளர் ராஜா, அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் இளங்கோவன், ஒன்றிய செயலாளர் கருணாகரன், ஸ்ரீபன்ராஜ், கோபி மற்றும் AK பிரபு உள்ளிட்ட ஏராளமான கழக தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
அண்ணன் சேவியர்தாஸ், அண்ணன் சேவியர்தாஸ். வீரர்கள் கொஞ்சம் வீரர்கள்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி வேட்பாளர் அருமை அண்ணன் சேவியர்தாஸ் அவர்களே.
சிவகங்கை மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் இன்று கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த சன்னிதானத்திலே இன்று இந்த வரவேற்பும் இந்த உற்சாக எழுச்சிமிக்க வரவேற்பு உள்ளாட்சி பிரதிநிதிகள், மக்கள் பிரதிநிதிகள், கூட்டுறவு வங்கியுடைய தலைவராக இருந்து பல்வேறு விவசாயிகளுக்கு தன்னுடைய சுய முயற்சியிலே தன்னுடைய ரிஸ்கிலே தொடர்ந்து பயிர்க்கடன்களை கொடுத்திருக்கிறார். அந்த விவசாயிகளுக்கு இன்சூரன்ஸை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அவர் எத்தனை பொறுப்புகளில் இருந்தாலும் இந்த மண்ணினுடைய விவசாயி, இந்த மண்ணினுடைய அதிமுக தொண்டன் என்ற முறையிலே, அதிமுக தொண்டன் என்ற முறையிலே இன்று
நாடாளுமன்ற வேட்பாளராக இங்கே என்னை வாய்ப்பளித்ததற்கு நான் இந்த
அப்படியே போய் நம்ம அம்மா தாயார் வேலுநாச்சியார் சிலைக்கு திரும்பி அப்படியே ரிட்டர்ன் போவோம். வாங்க வாங்க, அப்படியே சுத்திட்டோம். எல்லா வண்டியிலும் போய்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சியுடைய வேட்பாளர் தம்பி சேவியர்தாஸ் அவர்கள் உங்கள் மத்தியிலே இருகரம் கூப்பி வாக்குகளை கேட்டு வருகை தந்து கொண்டிருக்கிறார்.
சேவியர்தாஸ் அவர்கள் இரட்டை சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். வாக்காளர் பெருமக்களே, நடைபெற இருக்கின்ற புரட்சி தலைவர் எம்ஜிஆரினுடைய வெற்றி சின்னமாம் இரட்டை இலை, இரட்டை இலை சின்னத்தில்
தாலிக்கு தங்கம் வழங்கிய சின்னம் இரட்டை இலை சின்னம், மடிக்கணினி வழங்கிய சின்னம் இரட்டை இலை சின்னம்.